நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் பழம் எது? ஏ வாழைப்பழம், B apple, C orange, D திராட்சை. சரியான பதில் சி ஆரஞ்சு. இரத்த சோகை குறைய உதவும் பழம் எது? ஏ மாதுளை, பி தர்பூசணி, சி பேரிக்காய், டி பப்பாளி. சரியான பதில் ஏ மாதுளை. செரிமானத்தை மேம்படுத்த உதவும் பழம் எது? ஏ மாம்பழம், பி பப்பாளி, சி ஆப்பிள், டி திராட்சை. சரியான பதில் பி பப்பாளி. இதய ஆரோக்கியத்திற்கு நல்ல பழம் எது? ஏ வாழைப்பழம், பி மாதுளை, சி ஆப்பிள், டி மாம்பழம். சரியான பதில் சி ஆப்பிள். கண் பார்வைக்கு நல்ல பழம் எது? ஏ மாம்பழம், பி ஆரஞ்சு, சி திராட்சை, டி வாழைப்பழம். சரியான பதில் ஏ மாம்பழம். உடலில் நீர்ச்சத்து குறைவை குறைக்கும் பழம் எது? ஏ ஆப்பிள், பி தர்பூசணி, சி மாதுளை, டி சப்போட்டா. சரியான பதில் பி தர்பூசணி. மலச்சிக்கல் குறைய உதவும் பழம் எது? ஏ வாழைப்பழம், பி திராட்சை, சி ஆப்பிள், டி மாம்பழம். சரியான பதில் பி திராட்சை. எலும்புகளை வலுப்படுத்த உதவும் பழம் எது? ஏ ஆரஞ்சு, பி வாழைப்பழம், சி மாதுளை, டி பேரிக்காய்.
சரியான பதில் பி வாழைப்பழம். சர்க்கரை நோயாளிகள் அளவோடு சாப்பிட ஏற்ற பழம் எது? ஏ மாம்பழம், பி சப்போட்டா, சி ஆப்பிள், டி வாழைப்பழம். சரியான பதில் சி ஆப்பிள். உடனடி சக்தி தரும் பழம் எது? ஏ பேரிக்காய், பி தர்பூசணி, சி வாழைப்பழம், டி ஆப்பிள். சரியான பதில் சி வாழைப்பழம்.